ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் சேர்த்து எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் உயர்ந்த ஒரு நல்ல ஒரு தரமான வாழ்க்கையை அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் உங்களது தரத்தை கண்டிப்பாக உயர்த்தும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு மகாவீரர் ஜெயந்தி தினங்க. மேலும் பங்குனி உத்தரம் இன்றைய தினம் காலை 10:20 ஆரம்பிக்கிறதுங்க. 2 நாட்களுக்கு பங்குனி உத்தரம் இருக்குது. இந்த பங்குனி உத்தரத்துல நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செய்யலாம், அது மிகச் சிறப்பு வாய்ந்தது. மேலும் முருகன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு ஆகியவற்றையும் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் காலை 10:20 ஆரம்பித்து நாளை காலை 11:50 வரை உத்தர நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் மாலை 4:55 பிறகு கிட்டத்தட்ட 5 மணிக்கு அப்புறமா 5ஆம் வீட்டுக்கு வர நண்பர்களே. ராசி அதிபதி சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கூடவே புதன் மற்றும் ராகு பகவானுடன் ஒன்றாக இணைந்து சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்க நண்பர்களே. மேலும் 2 குடையவன் 12ஆம் இடத்திலும் 12 குடையவன் 2ஆம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் இன்றைய தினம் காணப்படுதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கும் நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த நபர்கள் எல்லாமே இப்பொழுது உங்களை விட்டு விலகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொருளாதாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர்னு நிறைய பணம் கைக்கு வரும். ஆனால் வழக்கத்தை விட திடீர்னு சில செலவுகளும் இன்றைய தினம் ஆகலாம். வழக்கத்தை விட அதிகமான வரவு செலவுகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது தொழில் இன்னைக்கு கண்டிப்பாக தடையில்லாமல் சிறப்பாக செல்லுங்க. உங்களது தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இப்பொழுது அகலக்கூடிய வகையில் உங்களது முயற்சிகள் சிறப்பாக கை கொடுக்குங்கிறதுனால தொழில் சம்பந்தமான முக்கியமான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு தடை நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் அமையுங்க. நீங்க கொடுக்க வேண்டிய பணம் எல்லாம் கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகளும் வசூலாகி உங்களை பரவசப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு. இந்த தினம் உங்களது சொந்த பந்தங்களை எல்லாம் சந்தித்து கலகலப்பாக பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக வேற லெவல் அன்னைக்கு அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப காலமா பண நெருக்கடியை சந்தித்தவர்கள் இன்றைய தினம் பல வழிகளில் பணம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது சிக்கல்கள் தீரும். உங்களது பேர குழந்தைகள் கண்டிப்பாக உங்களது ஆனந்தம் தரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களுக்கு ஒரு அடிப்படையாக அமைவாங்க. எனவே வயதில் மூத்தவர்களுக்கு பேர குழந்தைகள் மூலமாக அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் உள்ளுணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொண்டு செயல்பட்டால் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் வேற லெவல்ல நீங்கள் ரொமான்ஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில சிறப்பான நல்ல தருணங்கள் அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாலை நேரத்துக்காக ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் பொழுதுபோக்கிற்கும் நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் நீங்கள் கண்டிப்பாக அதிக கவனம் செலுத்தினால் இன்னைக்கு அதிகமான சந்தோஷம் உண்டு. அலுவலக பணிகளை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்கள் டீலிங்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் மன அழுத்தங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதன் மூலமாக அனுபவங்கள் கிடைக்குங்க. இந்த தினம் நீங்கள் வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ஒவ்வொரு மணித்துளியையும் இன்பமாக மாற்றுவதற்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையுங்கிறதுனால இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் போதுமான நேரத்தை நீங்கள் செலவிட தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்றீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் புதிய வீடு வாங்குறது தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல வந்து போகலாம். சிலருக்கு அந்த மாதிரியான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் ஏற்படுங்க. வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் பெறும். இன்றைய தினம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு மனசுல உதயமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள். பாராட்டுகள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெறதுனால வியாபாரிகளுக்கும் சந்தோஷமான ஒரு நாள். அலுவலக பணிகளும் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் தடைகள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலரை பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினமே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் நாங்களும் பலன் பெறுவதற்கு ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதில் ரெண்டு பேத்துக்குமே பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. மறந்துடாம ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 1 பயன்படுத்தலாம். 1ஆம் நம்பரை பயன்படுத்துங்கள், அதிர்ஷ்டகரமாக இன்னைக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு புதுசாக அசைய சொத்துக்கள் வாங்குறது குறித்த சிந்தனைகள் வேற லெவலில் இன்னைக்கு இம்ப்ரூவ் ஆகுங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் எப்படிப்பட்டவங்க, என்ன தேவை அவங்களுக்கு அப்படின்றது, அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே இன்னைக்கு புரியும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. அசைய சொத்துக்கள் மீது ஆர்வம் பெருகும் நாள் இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இனம் புரியாத கவலைகள் மனசுல இருக்கலாங்க. ஆனால் அது நீங்கிவிடும். எனவே அது குறித்து அதிகமாக யோசிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் பற்றி நீங்க இன்னைக்கு அதிகமான சிந்தனை செய்வீங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க நண்பர்களே. கவலைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம். மிருகசீரிசம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால ஒரு குதூகலமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. நன்மைகள் வெவ்வேறு வகையில உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். சில விலையுயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.